ஒரு காலத்துல ஒரு ஊர்ல ராமு அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவனுடைய அப்பா பேரு பீமையா, அவங்க அம்மாவோட பேரு சாந்தி.
எங்க நம்ம வீட்டு முட்டாப்பயன் இவ்வளோ சீக்கிரம் எழுந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
என்னவோங்க, இன்னைக்கு சீக்கிரமா எழுந்துச்சு ஜமீன்தார் வீட்டுக்கு போயிருக்கான். ஆனா நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கவா?
என்ன அது கேளு.
நீங்களும் நம்ம புள்ளைய முட்டா பையன்னு கூப்பிடுறீங்களே, அப்படி கூப்பிடாதீங்க. அவன் ரொம்ப புத்திசாலி.
ஆ, உன் புள்ளைய நீ தான் மெச்சிக்கணும். அவன் பண்ற வேலையெல்லாம் பார்த்தா முட்டா பையன் மாதிரி தான் தெரியுது.
போது சும்மா இருங்க. சும்மா நம்ம புள்ளைய திட்டிக்கிட்டே இருக்காதீங்க. அவன் மட்டும் அவனுக்காகவே யோசிச்சிருந்தா இந்நேரத்துக்கு அவன் எங்கேயோ போயிருப்பான். ஆனா அவன் யோசனையெல்லாம் நம்மளை பத்தியும் இந்த ஊரை பத்தியும் தான். ஊருக்காக யோசிக்கிறவன். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவனை உற்சாகப்படுத்தலாம்ல.
அவனால ஊருக்குள்ள என் மானமே போச்சு. சில பேர் நேராவே சொல்றாங்க, உன் புள்ளைக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு போல, அவனை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போலாம்லன்னு.
அப்பதான் அங்க வந்த ராமையா பீமையா கிட்ட இப்படி சொன்னான்.
என்ன பீமையா, இன்னைக்கு ஏதோ ஒரு வேலை விஷயமா பட்டணம் போனோன்னு சொன்ன, கிளம்பலையா? ஆமாண்டா, பேசிக்கிட்டே மறந்து போயிட்டேன், வா போலாம்.
பட்டணத்துக்கு எதுக்குங்க?
வந்ததுக்கு அப்புறமா சொல்றேன், நான் கிளம்புறேன்.
இந்த பக்கம் ஊர் ஜமீன்தார பார்க்க போன ராமு கிட்ட,
என்னடா ராமு, வந்துட்டியா? என்னங்க ஐயா கூப்பிட்டீங்க, எதனா வேலை இருக்கா? ஆமா ஆமா, நேத்து உங்க அப்பா என்னை வந்து பார்த்தாரு. அப்பா வந்தாரா? எதுக்கு? உன் விஷயமா தான் பேசுறதுக்கு வந்திருந்தாரு. என் பிள்ளைக்கு பட்டணத்துல எதுனா வேலை இருந்தா பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னான். உனக்கு தெரியும்ல, உங்க அப்பாவை எனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும். அவர் கேட்டு முடியாதுன்னு சொல்ல முடியாது. உனக்கு பட்டணத்துல வேலை பார்த்துருக்கேன். எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்றேன்.
வீட்டுக்கு போன ராமு அவங்க அப்பா பீமையா கிட்ட,
அப்பா, ஜமீன்தார்கிட்ட நீங்க என்ன சொன்னீங்க? நீ எப்படியும் என் பேச்ச மதிக்க மாட்ட, அதனால தான் நானே ஜமீன்தாரை நேரில் போய் பார்த்து என் பிள்ளைக்கு ஒரு வேலை பார்த்து கொடுங்கன்னு கேட்டேன். ஆனால் மற்றவங்க வேலை பார்த்து கொடுக்குற நிலைமைக்கு கொண்டு வந்துட்ட பாரு. நல்லா படிச்சிருக்க, இந்த ஊர்லேயே இருக்க, ஆனால் நீ செய்கிற வேலையை பார்த்து எல்லாரும் முட்டாள்னு சொல்கிறாங்க. அவங்க அப்படித்தான்ப்பா சொல்லுவாங்க. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க கூடாது. நமக்கு பிடிச்சதை நாம செய்யணும். இப்போ என்னடா சொல்ல வர? வேலைக்கு போக மாட்டேங்கிற அதானே? உங்களுக்கு நான் வேலைக்கு தானே போனோம், போகிறேன். ஆனால் இதே ஊரில் எதனா வேலைக்கு போகிறேன். சரி, கொஞ்ச நாள் உனக்கு அவகாசம் கொடுக்குறேன், ஏதாவது வேலையில் சேர்ந்துடு. சரிங்கப்பா. எந்த வேலையில் சேர போகிற? நாளைக்கு பாருங்க.
அடுத்த நாள் காலையில ராமு கொஞ்சம் பன்னிகளை கூட்டிக்கிட்டு வந்தான். அதை பார்த்து பீமையா ராமு கிட்ட இப்படி கேட்டாரு.
நல்லா இருக்குடா, உனக்கு ஏத்த வேலை தான், ரொம்ப நல்லா இருக்கு. படிக்காதவங்க தான் மாடு மேய்ப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நல்லா படிச்சிருந்தோம் பன்னி மேய்க்கிறேன்னு சொல்றியே, இது கூட நல்ல வேலை தான்டா, உனக்கு ஏத்த வேலை தான்
அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் ராமுவை பார்த்து சிரிச்சாங்க.
சரிங்க சரிங்க, மனுஷங்க உதவி செய்ய மாட்டாங்கன்னு தான் இந்த பன்னிங்களை நம்பினேன். இப்போ இந்த பன்னிங்களை பார்த்து நீங்க சிரிக்கிறீங்க.
இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராமு பன்னிங்களை மேய்ச்சிக்கிட்டு போல பன்னிங்க தான் ராமுவை துரத்திக்கிட்டு வந்துச்சுங்க. அதை பார்த்து ஊர்ஜனங்க எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே வந்து இப்படி கேட்டாங்க.
என்ன ராமு, அதுங்க உன்னை மேய்க்குது போலயே.
அப்படின்னு கேட்டப்போ ராமு அவனுடைய வேர்வையை தொடச்சிக்கிட்டு
இல்லை இல்லை, நான் தான் அதுங்களை மேய்க்கிறேன். ஆனால் அதுங்களுக்கு என்ன துரத்தணும்னு ஆசை
அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பதில் கொடுத்தான்.
பன்னி மேய்க்கவும் ஆரம்பிச்சிட்ட, அடுத்து என்ன பண்ணலான்னு இருக்க? அதான்ப்பா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். யோசிச்சுக்கிட்டு இந்த வாழ்க்கை முழுக்க போயிடும் போல இருக்க.
இப்படி ஒரு நாள் ராமு ஊர்ல இருக்கிற ஒரு பனைமரத்துல ஏறி சத்தமா எல்லாரையுமே கூப்பிட ஆரம்பிச்சான்.
டே ராமு, என்ன ஆச்சு? ஏன் அப்படி கத்துன? ஆமா, எதுக்கு பனை மரத்தில் ஏறி இருக்க? சீக்கிரம் இறங்கு, கீழே விழுந்தா கை கால் எதுனா உடஞ்சி போயிடும். நான் கீழே இறங்கணுன்னா ஒரு நிபந்தனை. அது என்னன்னு சீக்கிரம் சொல்லி தொலைடா முட்டா பையில. இந்த பேர் உனக்கு நல்லா தான் இருக்கு. ஏன் இந்த பேரை வச்சு ஊருக்காரங்க கூப்பிட்றாங்கன்னு இப்போதான் எனக்கு புரியுது. அப்பா, நீ இப்படி பேசுன நான் கீழே இறங்கவே மாட்டேன். உங்க அப்பா பேசுனதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, என்ன வேணும்னு சொல்லு. எனக்கு இந்த ஊரில் ஒரு நல்ல வேலை வேணும். டே வீணா போனவனே, ஒழுங்கு மரியாதையா கீழே இறங்குடா, இல்லை உன் கை கால் எல்லாத்தையும் நானே உடச்சி போட்டுடுவேன். நீ சும்மா இரு பீமையா. டே ராமு, நீ சீக்கிரம் கீழே இறங்கு, ஒரு வேலை இருக்கு. நம்ம ஊர் பள்ளிக்கூடத்தில் வர போகிற பசங்களை எல்லாரையும் கணக்கெடுக்கணும். இந்த வேலையாவது செய்டா. பள்ளிக்கூடம் நம்ம ஊருக்கு உள்ளே தான் இருக்கு. நாளைக்கே வந்து நான் வேலையில் சேர்றேங்க.
இப்படி ராமு ஸ்கூலுக்கு போய் பசங்க பேருக்கு பின்னாடி புதுசா ஒரு பேரை வச்சு அவங்கள அப்படிதான் கூப்பிடுவான். அந்த பேரை கேட்டு பசங்க எல்லாருமே சிரிப்பாங்க. அந்த பேரை கேட்கறதுக்காகவே தினமும் ஸ்கூலுக்கு வர ஆரம்பிச்சாங்க. அப்படி ஸ்கூல்ல நிறைய பசங்களும் சேர்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராமு பள்ளிக்கூடத்துல இருக்கிற குப்பையெல்லாம் கொண்டு வந்து குப்பை தொட்டியில போட்டுக்கிட்டு இருந்தான். அதை பார்த்து அவங்க அப்பாவும் அப்பாவோட நண்பரும் இப்படி கேட்டாங்க.
என்னடா இந்த வேலையும் நீ தான் செய்கிறியா? பரவாயில்லையே, எல்லா வேலையும் கற்றுக்கிட்ட போல இருக்கு. சரி, நான் ஊரில் இருக்கிற எல்லார்கிட்டையும் போய் சொல்கிறேன். உங்கள் வீடு சுத்தமாக இல்லைன்னா சொல்லுங்கள், என் பையன் வந்து சுத்தம் பண்ணுவான்னு. கொஞ்சம் சும்மா இருக்கியாப்பா? எப்போ என்ன காரணம் கிடைக்கும் என்னை கிண்டல் பண்ணலான்னு காத்துக்கிட்டு இருக்க.
நீ எதுக்குடா இந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்க? நம்ம ஊரை நாம சுத்தம் பண்றதுல என்ன தப்பு? அப்பா சொன்ன மாதிரி நம்ம ஊரையே நான் சுத்தம் பண்ண போறேன். ஊரை சுத்தம் பண்ணா கொசு அதிகமாக இருக்காது, ஜுரமும் வராது, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. இதை யாருக்கிட்ட சொன்னாலும் செய்ய மாட்டாங்க. சரியா சொன்னடா. உன்னை யாரு முட்டாள்னு சொல்றாங்களோ உண்மையிலேயே அவங்க தான் முட்டாளுங்க. சும்மா நிப்பாட்றியா? அவன் மாற மாட்டான். அவன் மாறுறதுக்கான அறிகுறி எதுவும் எனக்கு தெரியல. சரி, ஒரே ஒரு விஷயம் சொல்லு. நீ எதுக்காக பட்டணத்துக்கு போன? ரெண்டு தடவை பார்த்துருக்கேன். எதுக்காக நீ பட்டணத்துக்கு போயிட்டு வர? நேரம் வரட்டும்பா, சொல்கிறேன்.
ஒரு நாள் ராமு தண்டோரா போட்டு ஊர்க்காரங்களை பஞ்சாயத்து கிட்ட வர சொன்னான். எல்லாருமே வந்தாங்க. வந்தவங்க எல்லாரும் ராமு என்ன சொல்ல போறானோ அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க.
உங்க எல்லாரையும் வர சொன்னதுக்கான காரணத்தை சொல்கிறேன். நம்ம ஆற்றுல குப்பைங்க நிறைய இருக்கு. அதனால தண்ணி ரொம்ப மாசடைஞ்சிடுச்சு. அப்படியே ஊருக்குள்ளேயும் குப்பைங்க அதிகமாயிடுச்சு. இது எல்லாத்தையும் நாம தான் எடுக்கணும். நாம ஒத்துமையாக நின்னோம்னா நம்ம ஊரை நாம சுத்தம் பண்ண முடியும். என்னடா இப்பெல்லாம் நீ குப்பை பொறுக்கிற வேலை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்க?
பீமையா சொன்னது கேட்டு அங்க இருக்கிற எல்லாரும் சிரிச்சாங்க. அதை பார்த்து ராமு ரொம்பவே அசிங்கப்பட்டு அங்கிருந்து போயிட்டான். இப்படி நாட்களும் போச்சு. ஒரு நாள் ராமு அவங்க அப்பா கிட்ட,
அப்பா, நான் ராத்திரி பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். அதையும் பண்ண போறியா?
கொஞ்சம் சும்மா இருங்க. ஏன்பா ராத்திரி பள்ளிக்கூடம்
இந்த ஊரில் விவசாயிங்க பகல்ல வேலைக்கு போகிறாங்க. ராத்திரி நேரத்தில் அவங்களால பள்ளிக்கூடத்துக்கு வர முடியும். அங்கே நான் அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுப்பேன்னா, விவசாயம் எப்படி செய்யணும், என்ன உரத்தை போடணும், தண்ணியை எப்படி பயன்படுத்தணும், இது எல்லாத்தையுமே நான் அவங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன்
அப்படின்னு சொல்லி ராமு அங்கிருந்து போயிட்டான். பாத்தீங்களாங்க என் புள்ள எவ்வளவு அறிவாளின்னு? எப்ப பார்த்தாலும் புள்ளைய முட்டா பையன்னு கூப்பிடுவீங்களே.
எனக்கு மட்டும் அவனை திட்டணும்னு ஆசையா என்ன? அப்பாவா இருந்துக்கிட்டு நாலு வார்த்தை கூட கேட்கலனா எப்படி? நான் அவனை திட்டுறேன்தான், ஆனால் ஊருக்குள்ள நாலு பேர் அவன் செய்கிற வேலையை பார்த்து பாராட்டும் போது நான் எவ்வளோ சந்தோஷப்படுறேன் தெரியுமா?
இது இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த ஊருக்கு கவர்மெண்ட் அதிகாரிங்க வந்தாங்க. அந்த ஊருக்கு ரோடு போடுறதுக்காகவும் கரண்ட் வசதி கொடுக்கறதுக்காகவும் ஆத்துல தூர் வாரதுக்காகவும் அரசாங்கம் ஆணையிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் காரணம் ராமு தான். அவனுடைய ஊரோட வளர்ச்சிக்காக அவன் தான் அரசாங்கத்துக்கு விண்ணப்பம் போட்டிருந்தான். ராமு அப்படி விண்ணப்பம் போட்டதுனாலதான் அரசாங்கமும் அந்த ஊரோட வளர்ச்சிக்காக ஆட்களையும் அனுப்புச்சு. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, மாற்றம் வரணும்னு யாராவது ஏதாவது செஞ்சா முதல்ல அவங்கள பார்த்து சிரிப்பாங்க. ஆனா அவங்க என்ன நல்ல எண்ணமா இருந்தா அவங்க நிச்சயமா அதுல வெற்றி அடைவாங்க. அப்ப இந்த ஊர் ஜனங்களுக்கு தெரியும் அவங்க முட்டாள் கிடையாதுன்னு.
ஒரு காலத்துல சீதாபுரம் அப்படிங்கிற ஊர்ல தங்கையாவுடைய குடும்பம் இருந்துச்சு. தங்கையாவுக்கு ரெண்டு புள்ளைங்க. பெரியவன் பேரு ராஜு, சின்னவன் பேரு ராமு. ஒரு நாள் தங்கையா புள்ளைங்க கிட்ட,
இங்க பாருங்கப்பா, எனக்கு சுத்தமாக உடம்பு முடியலை. என்னால் வேலை செய்ய முடியாது. இனி அதிக நாட்கள் நான் வாழ மாட்டேன். இப்போல்லாம் சுத்தமாக முடியலை. அப்படி சொல்லாதீங்கப்பா. ஒரு பெத்தவனா உங்கள் ரெண்டு பேரையும் வளர்த்து ஆளாக்கிட்டேன். கல்யாணமும் பண்ணி வச்சிட்டேன். உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்துட்டேன். இனி நான் செத்தாலும் பரவாயில்ல. இருக்கிற பூமியை ரெண்டு பேருக்கும் பிரித்து கொடுத்துட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் எப்போவுமே ஒற்றுமையாக இருங்க. அந்த இடத்துல விவசாயம் செஞ்சு வாழ்ந்துக்கோங்க. சரிங்கப்பா.
அப்படி கொஞ்ச நாள்ல தங்கையா இறந்து போயிட்டாரு. ஒரே வீட்டுல தான் ராஜு ராமுவுடைய குடும்பங்களும் இருந்துச்சு. அந்த பக்கமா போய்கிட்டு இருந்த ராமுவை பார்த்து ராஜு அவன் பொண்டாட்டியான பாக்யா கிட்ட ராமுவ பார்க்காத மாதிரி,
பாக்யா, இந்த சின்ன வீட்டில் ரெண்டு குடும்பமும் இருக்க முடியலை. பேசாம தம்பி குடும்பத்தை இங்கேயே இருக்க சொல்லிட்டு நாம ரெண்டு பேரும் வேற வீட்டுக்கு போயிடலாமா?
பாக்யாவும் நடிச்சுக்கிட்டு, ஆமாங்க, மச்சினருக்கு கஷ்டம் கொடுக்கறதுல எனக்கும் தான் விருப்பம் இல்ல, நீங்க சொன்ன மாதிரி பண்ணிடலாம். இதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த ராமு அவன் மனசுக்குள்ள, அண்ணன் எவ்வளவு நல்லவரு, எனக்காக எந்த அளவுக்கு யோசிக்கிறாரு, அப்படிப்பட்ட அண்ணனை கஷ்டப்படுத்துறது ரொம்ப தப்பு, அதனால நானே இங்கிருந்து தனியா எங்கேயாவது போய் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு நினைச்சான்.
அண்ணன், இந்த வீட்டில் நீங்களே இருங்க. நானும் சீதாவும் பசங்களும் வேற வீட்டுக்கு போகிறோண்ணே. அப்படி இல்லைடா, எனக்கு தெரியுண்ணே. நீ என்னை இங்கே இருக்க சொல்லுவ, நீ போகிறேன்னுவ. அதெல்லாம் வேணாண்ணே. நானே பசங்களோட வேற வீட்டுக்கு போகிறேன். அப்படி இல்லைடா, அப்பா செத்து கொஞ்ச நாள் கூட ஆகலை. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? தம்பியை அண்ணன் வீட்டை விட்டு துரத்திட்டான் அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா? வெளியில் பேசுகிறவங்கள பற்றி கவலைப்படாதண்ணே. நம்ம வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம். நாம் ஒன்றும் பிரியலை, ஒன்றா தானே இருக்கோம். தனித்தனியாக வீட்டில் இருக்கோம், அவ்வளவுதானே. அடிக்கடி நாம் பார்த்துக்கலாண்ணே. சரிடா தம்பி.
அப்படி சொல்லி ராமு அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா ராஜுவும் அவனுடைய பொண்டாட்டி பாக்யாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
பாத்தியா பாக்யா, என் புத்திசாலித்தனம்? நம்ம புத்திசாலித்தனம் பாம்பும் சாகக்கூடாது, கட்டையும் உடையக்கூடாதுன்னு இருக்கணும்.
ஆமாங்க, உங்க தம்பிய வீட்டை விட்டு துரத்திட்டீங்களே.
அவன் இந்த வீட்டை விட்டு போனாதானே இந்த வீடு நமக்கு சொந்தமாகும்.
ராஜுவும் பாக்யாவும் பேசிக்கிட்டு இருந்தத அவங்களுக்கு தெரியாம கேட்டுக்கிட்டு இருந்தான் அவங்க புள்ள சுரேஷ். அப்போ சுரேஷ் அவனுடைய மனசுக்குள்ள, அட அப்பா அம்மா, உங்க ரெண்டு பேரும் மனசுக்குள்ளயும் இப்படி ஒரு திட்டம் இருக்கா, உங்களை எப்படியாவது மாத்தியே ஆகணும் அப்படின்னு நினைச்சான். ஒரு நாள் ராமு சீதா கிட்ட,
சீதா, வீட்டை விட்டு வந்ததுக்கு உனக்கு இப்போ கவலையா இருக்கா?
இதுல என்னங்க கஷ்டம் இருக்கு? உங்க விருப்பப்படிதானே செஞ்சிருக்கோம். அப்படியே வீடு யாருக்கு கொடுத்தோம்? மாமாவுக்கும் அக்காவுக்கும் தானே.
எங்க அப்பா சாகும்போது ஒன்று தான் சொன்னாரு சீதா, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருங்க, உங்களுக்குள்ள சண்டை வேண்டான்னு.
உண்மைதாங்க, ஒருத்தங்களுக்காக ஒருத்தங்க விட்டு கொடுக்கறதுல எந்த ஒரு தப்பும் இல்ல.
நீ என்ன புரிஞ்சுக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சீதா. அண்ணனை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நான் போய் பார்த்துட்டு வரேன். டே ராமு, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கண்ணே, நீ நல்லா இருக்கியா? எங்கடா நல்லா இருக்கேன், ஒன்றும் புரியலடா. என்னண்ணா ஆச்சு? என்னடா சொல்ல சொல்கிற, நம்ம சுரேஷ் இருக்கான்ல, அவன் காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும், என்கிட்ட பணம் இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு தாண்டா புரியலை. அவன் மேல் படிப்பு படிக்கணுங்கிறான், அதுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. ஐயோ அவ்வளோதானே, நான் தான் இருக்கேன்ல, என் நிலத்தை அடகு வச்சு நான் பணம் கொடுக்குறேன், அந்த பணத்தை அவன் படிப்புக்கு பயன்படுத்து. நீ செய்கிறது ரொம்ப பெரிய உதவிடா. அட எதுக்குண்ணா இவ்வளோ பெரிய வார்த்தை, நாளைக்கே பணம் கொண்டு வந்து கொடுக்குறேன். சரிடா. ஆனால் அண்ணன் ஒரு சின்ன விஷயம். என்னடா அது, சொல்லு. அண்ணன், பொண்ணு இருக்குல்ல, அதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். மிஞ்சி போனால் ரெண்டு வருஷத்தில் கல்யாணம் பண்ணிடுவேன். இருக்கிறது ஒரு வயல் தான், அதை விற்று தான் கல்யாணம் பண்ணணும். அதான் கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளார கண்டிப்பாக கொடுத்துடுவேன்டா. உன் பொண்ணு எனக்கும் பொண்ணு தானே. சரிண்ணே.
அதுக்கப்புறம் ஒரு நாள் ராமு பணத்தை எடுத்துக்கிட்டு ராஜுவோட வீட்டுக்கு வந்தான்.
இந்தாடா சுரேஷு, காலேஜ் ஃபீஸுக்கு கேட்ட பணம்.
சுரேஷ் அவனுடைய மனசுக்குள்ள, முந்தா நேத்து தானே எங்க அப்பா என் ஃபீஸ கட்டினாரு, இப்போ சித்தப்பா என்ன ஃபீஸ் கட்டுன்னு பணத்தை கொண்டு வந்து என் கையில கொடுத்திருக்காரு, இது எல்லாம் எங்க அப்பாவோட வேலையா தான் இருக்கும், இந்த மாதிரி வேலையை பாக்குறதுல எங்க அப்பாவை அடிச்சுக்க முடியுமா அப்படின்னு நினைச்சான். அப்படி ராமு சுரேஷ் கிட்ட பணத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா
அந்த பணத்தை கொடுடா. என்னப்பா, நேற்று தானே என்னோட காலேஜ் ஃபீஸை கட்டுன. வாயை மூடு, இதெல்லாம் உனக்கு தேவையில்லை, உன் வேலையை போய் பாரு.
சுரேஷும் எதுவும் செய்ய முடியாம அங்கிருந்து போயிட்டான். இப்படியே ரெண்டு வருஷமும் ஓடி போச்சு. ஒரு நாள் ராமு ராஜுவோட வீட்டுக்கு வந்தான்.
அண்ணே, பொண்ணுக்கு நல்ல சம்பந்தம் வந்திருக்கு, சந்தோஷமா இருக்குடா. அதான் அண்ணே, கல்யாணத்துக்குள்ள பணம் கொடுக்குறேன்னு சொன்னியே. தம்பி, சொல்ல மறந்துட்டேன், வெளியில சொன்னா மானமே போயிடும்னு சொல்லவே இல்லை. என்னண்ணா ஆச்சு?
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டில் திருடு போயிடுச்சுடா. நீ கொடுத்த பணத்தையும் திருடிக்கிட்டு போயிட்டானுங்க. உன்கிட்ட சொன்னா நீ வருத்தப்படுவேன்னு தான் சொல்லவே இல்லை. ஐயோ அண்ணன், கவலைப்படாதண்ண, நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன். கிளம்புறேண்ண.
இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த சுரேஷ் அவன் மனசுக்குள்ள, ஐயோ அப்பா, இவ்வளவு பெரிய ஏமாத்துக்காரனா இருக்கியே, நீ ரொம்ப அறிவாளின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா, இரு உன்னை என்ன பண்ற பாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் அன்னைக்கு ராத்திரியே வீட்ல திருட மாதிரி இருக்கிற நகை பணம் எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு போயிட்டான். அடுத்த நாள் காலையில,
பாக்யா, நம்ம வீட்டில் நடக்கக்கூடாதது நடந்து போச்சு. நேற்று நம்ம வீட்டில் திருட்டு நடந்திருக்கு. திருடன் எல்லாத்தையுமே திருடிக்கிட்டு போயிட்டான்.
அதுக்குதான் எப்பவுமே நல்லது பேசணுங்க, கடவுள் நம்மள பாத்துக்கிட்டு தானே இருக்கான்.
அப்பா, மற்றவங்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்கிறதே தப்பு. கூட பிறந்த தம்பியே ஏமாத்திருக்கல்ல, அதான் இப்படி ஆயிடுச்சு. பாவம் அவரு பொண்ணோட கல்யாணத்தை பற்றி கூட யோசிக்காம நீ கேட்டேன்னு பணம் கொண்டு வந்து கொடுத்தாரு. ஆனா நீ அவரை ஏமாத்திட்ட. நீ சின்னவனா இருந்தாலும் சரியா தாண்டா சொல்லியிருக்க. நான் பண்ணது பெரிய தப்பு தான். அந்த தப்பை சரி செய்யலான்னு பார்த்தா கூட என்கிட்ட இப்போ ஒரு ரூபா கூட இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு இருக்கும்பா. இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு நீ ஏன் சொல்லு. கடவுள்கிட்ட வேண்டிக்கப்பா. அந்த திருடன் மனசு மாறி கொண்டு போனது எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சாலும் வைப்பான்.
ராஜு எதுவுமே பண்ண முடியாம சுரேஷ் சொன்ன மாதிரி கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு படுத்து தூங்குனான். அடுத்த நாள் காலையில,
டேய் சுரேஷு, எங்க இருக்க? என்னப்பா ஆச்சு? நீ சொன்னது உண்மைதான்டா. அந்த திருடன் திருடிக்கிட்டு போனது எல்லாத்தையுமே அப்படியே கொண்டு வந்து வச்சிட்டான்.
அதை கேட்டு சுரேஷ் அவனுடைய மனசுக்குள்ள, ஆ நகையும் பணமும் ஏன் வராது, அதை எடுத்துட்டு போனதே நான் தானே அப்படின்னு நினைச்சு அவன் சிரிச்சுக்கிட்டு இருந்தான்.
இன்னைக்கே ராமகிட்ட போய் அவன் பணத்தை கொடுத்துட்றேன்.
ஆமாங்க கொடுத்துருங்க, நடக்க போறது பெண் குழந்தையோட கல்யாணம், நாம ஏமாத்த நினைச்சா அப்புறம் நாமளே ஏமாந்துதான் நிப்போம்.
இந்தா ராம பணம். ஏன்னா இவ்வளோ கஷ்டப்படுற? என்னை மன்னிச்சிடுடா, திருட்டு போயிடுச்சுன்னு பொய்ய சொல்லிட்டேன். பணத்தை வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம்தான் நான் பண்ண தப்பை புரிஞ்சுக்கிட்டேன். என்னை மன்னிச்சிடுடா. பரவாயில்ல அண்ணா, நீ தானே நீ செஞ்ச தப்பை புரிஞ்சுக்கிட்டு என்னை தேடி வந்துட்டல்ல, அதுவே போதும். இதுதானே ரத்த சம்பந்தங்கிறது.
ராமு ராஜு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்ததை பார்த்து சுரேஷ் ரொம்பவும் சந்தோஷப்பட்டான்.